Welcome to Poojiga electronics. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு Sony thirty two inch L C D T V. இந்த எல்சிடி டிவியில் என்ன ப்ராப்ளம்னா நீங்களே பாருங்கள். இந்த ஸ்கின்னெல்லாம், அதாவது இந்த ஃபிலிமெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு வருஷம் ஆச்சுன்னா இதெல்லாம் வந்து ஒரு மாதிரி ஹீட் ஆகி ஒரு மாதிரி பொறி பொறியாக கோடு கோடாக லைன் லைனாக தெரியும். இதுதான் அந்த டிவியில் ப்ராப்ளம். சரி, இந்த ப்ராப்ளத்தை எப்படி சரி பண்ணுறேன்னு நீங்களும் பார்த்து தெரிஞ்சுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மெயினாக ஒரு கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னா இந்த டிவி வந்து இந்த ப்ராப்ளம் அவங்களுக்கு தெரிய தெரியாது. அதனால் நாம் வந்து காசு இந்த இந்த மாதிரி ஒர்க்கில் பண்ணால் நம்மளுக்கு காசு கிடைக்கும், கண்டிப்பாக காசு கிடைக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா பபுள்ஸ் ஒட்டாமல் இருந்தால் நம்ம மெக்கானிக் வந்து பெட்டராக இருக்கும். ஏன்னா பபுள்ஸ் வந்தால் கண்டிப்பாக கஸ்டமர் நம்ம மூஞ்சி பார்ப்பாங்க. பபுள்ஸ் இல்லாமல் ஓட்டுறது தான் திறமை. இந்த வீடியோவில் எப்படி பபுள்ஸ் வராமல் நான் ஓட்டலை, என்னுடைய ஃப்ரெண்டு அவர் அவர் தான் சோனி மெக்கானிக் விழுப்புரத்தில் எஸ்பி எலக்ட்ரானிக், அவர் தான் ஓட்டினார். அது ஏன் அவர்கிட்ட எடுத்துகிட்டு போனோன்னா, இது எனக்காக டிவி வாங்கினது, என்னுடைய யூஸ்க்காக, பர்சனல் யூஸ்க்காக. சோனி டிவியில் பார்த்தீங்கன்னா பயங்கர குவாலிட்டியாக இருக்கும், நல்ல டெப்த்தாக இருக்கும் கலரெல்லாம். இது வந்து எதுக்குன்னா நான் வீடியோ டிவி பார்க்கறது கிடையாது, என்னுடைய பிசி மானிட்டருக்காக வாங்கினேன் இந்த டிவி. நான் ஐநூறுபாய்க்கு தான் எக்ஸ்சேஞ்சில் வாங்கினேன். இந்த டிவி ஒர்த்துன்றதுனால தான் சரி இந்த டிவி நம்ம கெடுக்கக்கூடாது நம்ம, ஏன்னா நம்ம ஓட்டும் போது கண்டிப்பாக பபிள்ஸ் வரும். இதை வந்து ஒரு பெட்டரான மெக்கானிக்கிட்ட கொடுத்தா அவன் சூப்பராக ஓட்டி தருவன்றதுக்காக தான் நான் இன்றைக்கி அவர் கடைக்கு எடுத்து போய்ட்டு சரி பண்ணி வந்தேன். சரி, ஃபஸ்ட்டு இந்த டிவி எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கத்தியால் தான் வந்து க்ளீன் பண்ணணும். இல்லை பிளேடு கூட செட் ஆகாது. தனியாக இதுக்கு ஒரு கத்தி இருக்கும். அந்த கத்தி வாங்கி நீங்கள் அழகாக இந்த ஃபிலிம் மட்டும் சுரண்டி எடுக்கணும். இது ஒரு சாம்சங் டிவி, எல்ஜி டிவியில் பார்த்தீங்கன்னா தனியாக செட்டோடு வரும். ஆனால் சோ சோனி டிவியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹெவியாக இருக்கும், மேலே ஒரு லேயர் இருக்கும், அது கீழே தனியாக ஒரு செலோ செலோ டேப் மாதிரி ஒட்டியிருப்பாங்க. அதனால இது சுரண்டுறதுக்கு கிட்டத்தட்ட நாலு மணி நேரம் ஆச்சு எங்களுக்கு. ஒரு புதுசாக பழகுற மெக்கானிக்னா அழகாக பார்த்து சுரண்டுங்க. கையை நான் கிழிச்சிட்டேன், கையை கண்டிப்பாக கிழிச்சிட்டேன். நீங்கள் இந்த கத்தியால் தான் சுரண்டணும். நான் எப்படி சுரண்டணும்னு பார்த்து நீங்கள் கரெக்டாக தெரிஞ்சுங்க. இது சுரண்டது மட்டும் ஒரு விஷயம் கிடையாது. அதே போல் இந்த எல்சிடி ஸ்க்ரீனில் வந்து நம்ம ஃபிலிம் ஒட்டுறது பார்த்திங்கன்னா எல்லாமே பார்த்திங்கன்னா பபிள்ஸ் வச்சு தான் ஒட்டுவாங்க. எப்படியாப்பட்ட மெக்கானிக்காக இருந்தாலும் பபிள்ஸ் இல்லாமல் ஒட்ட மாட்டாங்க. ஆனால் வந்து நானே சரியாக ஒட்ட மாட்டேன். அதுக்காக தான் நம்ம எஸ்பி விழுப்புரம் எஸ்பி எலக்ட்ரானிக்கில் எடுத்து போய்ட்டு நான் ஒட்டிட்டு வந்தேன், ஸ்பெஷலாக ஒட்டிட்டு வந்தேன். ஒரே ஒரு பபிள்ஸ் கூட கிடையாது. ஏன்னா அவருக்கு அந்தளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ், கம்பெனி ஒட்டி பழக்கம். அதனால் சோனி மெக்கானிக் ஸ்பெஷலிஸ்ட்ன்றதுனால அவர்கிட்ட எடுத்து போயிட்டேன். ஆனால் பக்காவாக ஒட்டி கொடுத்தாரு எனக்கு. இப்போது இந்த டிவியில் மேலே இருக்கிற ஃபிலிம் மட்டும் எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் கீழே ஒரு லேயர் இருக்கும். அந்த லேயர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம செலோ டேப் மாதிரி இருக்கும். அதை நம்ம எடுக்கணும். அது எப்படி எடுக்கிறோன்னு பார்த்து தெரிஞ்சுங்க. இதே போல் வந்து ஒட்டக்கூடாது. இது மேலே ஒட்டினீங்கன்னாக்கா படம் பார்க்குறதுக்கு உங்களுக்கு கிளாஸ் எல்லாம் பார்த்தா அப்படியே ஒரு மாதிரியாக பபிள்ஸ் மாதிரி தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா மேலே ஃபிலிம் எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் கீழே வந்து ஒரு ஷீட் மாதிரி இருக்கும். அந்த ஷீட் எப்படி பிச்சு எடுக்கிறதுன்னு பார்த்துங்க. இப்போ நம்ம மேலே இருக்கிற ஃபிலிம்லாம் எடுத்த உடனே ஒரு மாதிரி அழுக்காக தெரியுற மாதிரி இருக்கும், எல்லோவாக தெரியுற மாதிரி இருக்கும். அது காரணம் என்னென்னா அது கீழே ஒரு தனியாக ஒரு லேயர் இருக்கும். அதுதான் இது மாதிரி வந்து சுரண்டி சுரண்டி காமிச்சிரு மெக்கானிக்கு. எனக்கு வந்து தெரியல, அவர் சுரண்டி சும்மா டெமோ காமிச்சிரு. அதுக்கப்புறம் நான் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி சுரண்டி எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் இதெல்லாம் பார்த்தா சுரண்டி எடுத்தால் மட்டும் தான் டிவி பார்த்தீங்கன்னா பளிச்சுன்னு இருக்கும். அந்த இதுக்கு மேலே ஃபிலிம் ஒட்டினா தான் புது டிவி மாதிரி தெரியும். இந்த இது மாதிரி அழுக்கு அழுக்காக வரும், ஒரு செலோ டப் மாதிரி வரும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து க்ளீன் பண்ணிவிட்டு மேலே வந்து இந்த போலரைட் ஷீட்டை ஓட்டணும். சரி, ஒரு பிகினர் மெக்கானிக்னா கரெக்டாக பார்த்து தெரிஞ்சுங்க. ஆனால் இது சூப்பரான வீடியோ. இந்த வீடியோ ஒரு வழியாக மேலே இருக்கிறதெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. பார்க்கறதுக்கு கண்ணாடி போல் பல பல பலன்னு டிவி பார்க்கறது சூப்பராக இருந்தது. டிவி ஆன் பண்ணி பார்க்கும்போது ஃபுல்லாக ஒயிட் ஸ்க்ரீனாக இருந்தது. இது மாதிரி ஒயிட் ஸ்க்ரீன் இருந்தால் மட்டும்தான், க்ளீனாக இருந்தால் மட்டும்தான் நம்ம ஷீட்டு ஓட்டணும். இல்லை இது மேலே அழுக்கு இருந்தால் அழுக்கு இருந்தாலோ வேறு ஏதாவது டஸ்ட் இருந்தாலோ அதை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடணும். இப்போ இந்த டிவி ஆன் பண்ணி பார்க்கறது ஃபுல்லாக ஒயிட்டாக இருக்குது. இது அப்புறம் எப்படி வந்து மேலே நம்ம இந்த ஷீட்டை ஓட்டுறதுன்னு கவனமாக பார்த்து தெரிஞ்சுங்க. இப்போ இந்த டிவி வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி நேரம் ஆச்சு. அதுக்கப்புறம் தான் மெயின் பிக்சரு. நம்ம க்ளீன் பண்ணுறது எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு க்ளீன் பண்ணணுமோ அதுக்கப்புறம் இதை பாதுகாப்பாக ஓட்டுறது தான் ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா இப்போ வந்து நம்ம க்ளீன் பண்ணியிருக்கும்போது ஒரு தூசு மேலே பட்டாலுமே ஃபிலிம் ஓட்டும் போது ஃபிலிம் உள்ள வந்து ஒட்டிக்கும், பார்க்கறது டஸ்ட்டு தெரியும். அதுக்கப்புறம் அது ஏர் பபிள்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம வந்து இந்த ஃபிலிமை ஓட்டும் போது மட்டும் தனியாக ரூமில் போயிட்டு காற்று இல்லாமல் இடமா தூசு இல்லாமல் இடமா பார்த்து ஓட்டணும். அதுக்கப்புறம் தூசு படியாத அளவுக்கு தனியாக வந்து நியூஸ் பேப்பர் வச்சு தான் ஓட்டினார். இதை வந்து கவனமாக பார்த்துங்க எப்படி ஓட்டுறாருன்னு. இப்படி இவர் செய்கிற மாதிரி செஞ்சால் மட்டும்தான் பபிள்ஸ் இல்லாமல் இருக்கும். இல்லைன்னா எப்படியா இருந்தாலும் பபிள்ஸ் வர ஆரம்பிக்கும். எந்த ஒரு மெக்கானிக்கும் பபிள்ஸ் இல்லாமல் ஓட்டுறது சரித்திரமே கிடையாது. ஆனால் இவர் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால தான் நான் இவர்கிட்ட எடுத்து போயிட்டு என்னுடைய பர்சனல் யூஸ்க்காக இந்த டிவி ஒட்டி எடுத்துகிட்டு வந்தேன். டிவி வந்து செம்ம கிளாரிட்டி, செம்ம சூப்பராக இருந்தது. புது டிவி வாங்கினோட அந்த அளவுக்கு இருக்காது, அந்த அளவுக்கு சூப்பராக இருந்தது. ஆனால் ஒன்று, அந்த டிவி வந்து நான் செக் பண்ணுறதுக்கு கரண்ட் இல்லை, மழை தொடர்ந்து மழை பெய்யறதுனால இந்த வீடியோ வந்து உங்களுக்கு போட்டு காமிக்க முடியல. ஆனால் இது இந்த பபிள்ஸ் ஒட்டுற வரைக்கும் பக்காவாக இருந்து நான் ஒரு கடையிலையும் இப்போ டிவி போட்டு செக் பண்ணிட்டேன். நான் கடைக்கு வந்து மீதி வீடியோ போடலாம் பார்த்தேன், அது முடியல. ஆனால் டிவி ரெடி ஆகிடுச்சு, பக்கா கண்டிஷன், பக்கா குவாலிட்டி. சப்போஸ் இந்த வீடியோ பார்க்குறவங்கள உங்களுக்கு ஏதாவது இது மாதிரி டிவி வந்தாக்கா நீங்களும் இதே போல் ஒட்டி தெரிஞ்சுங்க. நன்றி. poojiga electronics. வேறு ஏதாவது வீடியோ வேணுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணின்னு ஃபாலோ பண்ணுவாங்க. நன்றி. poojiga electronics. அதே போல் வந்து சோனியில் வந்து டவுட் இருந்தாலும், சோனி டிவியில் எந்த ப்ராப்ளம் இருந்தாலும் நம்ம விழுப்புரம் எஸ்பி எலக்ட்ரானிக்ஸை கான்டாக்ட் பண்ணுங்கள். அவரும் யூடியூப் சேனல் வச்சுருக்காரு. அவர் எல்லா உங்கள் டீட்டெயிலும் எல்லா டவுட்டும் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாரு. ஏதாவது பொருள் வேணுன்னா அவங்கள கான்டாக்ட் பண்ணிங்க. அவ்வளோதான் வீடியோ. நன்றி. poojiga electronics.